Hello friends, welcome back Speed News channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே முக்கியமான ஒரு ஆன்மீக நியூஸை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். தம்ப்நெயிலில் பார்த்தது போல் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சேஃபாக வாழ்கிறதுங்கிறது ரொம்ப ஒரு பெரிய டாஸ்காக இருக்குது. அந்த காலத்தில் கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரியான பல ப்ராப்ளங்களை நம்ம வாழ்க்கையில் பார்த்துருக்க மாட்டோம். ஆனால் இந்த காலத்தெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான ப்ராப்ளங்களை பார்த்துட்ருக்கோம். அது உடல் ரீதியாகவும் சரி, மன ரீதியாகவும் சரி. குறிப்பாக பெண் பிள்ளைகளுக்கு தான் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நிறைய விதமான பிரச்சனைகளை பார்க்குறாங்க. வெளியே சொல்லவும் முடியாமல் மெல்லவும் முடியாமல் எவ்வளவோ கஷ்டங்களை சந்திச்சிட்ருக்காங்க. இந்த மாதிரியான கஷ்டங்களை சமாளிக்கிறதுக்கு நமக்கு எப்பயுமே தெய்வத்துடைய துணை தேவை. எப்படா தெய்வத்துடைய துணை இருந்தால் எந்த தப்பும் நடக்காது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்பிக்கை தாங்க. நம்பிக்கையோட அடிப்படையில் நாம் ஒரு சில விஷயத்தை செய்யும்போது அது நமக்கு ஆபத்து வரும்போது அது ஒரு பெரிய உதவியாக இருக்கும். அந்த வகையில் பெண் பிள்ளைகள் பாதுகாப்பாக இருக்கிறதுக்கு ஒரு ஆன்மீக ரீதியாக ஒரு பரிகாரமானது சொல்லப்பட்டிருக்கு. அந்த ஒரு பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இந்த பரிகாரம் இது வரைக்கும் நீங்கள் யாரும் கேள்விப்பட்டிருக்கிறாத ஒரு பரிகாரம். இந்த பரிகாரம் இப்போ இருக்கக்கூடிய டைமில் எல்லாருமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தெரிஞ்சுக்க வேண்டியது. அதுவும் இப்போ ஒரு பயங்கரமான சூழ்நிலை போயிட்டுருக்கு. அதை நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு அவசியம் இல்லை. மேக்ஸிமம் எல்லாருக்கும் என்ன ப்ராப்ளம் போயிட்டுருக்கு அப்படிங்கிறது தெரியும். ஸோ பெண் பிள்ளைகள் பாதுகாப்பாக இருக்கிறதுக்கு நாம் என்னதான் வந்து ப்ரொடெக்ஷனோடு இருந்தாலும் தெய்வத்துடைய அருளும் நமக்கு தேவை. அந்த அருளை பெறுவதற்கு ஒரு பரிகாரம் வந்து நீங்கள் செய்திருங்க. இந்த பரிகாரத்தை செய்ததுக்கு பின்னாடி நம்மளுக்கு மேலே ஒரு சக்தி துணையாக இருக்கும் அப்படின்ட்டு நம்புங்க. அதுக்காக ரொம்ப அசால்ட்டாலாக இருக்கக்கூடாது, சேஃபாகவும் நம்ம முடிஞ்ச அளவு இருக்கணும். சரி வாங்க, அது என்ன பரிகாரம், அது எப்படி பண்ணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். இது ரொம்பவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும், அதே சமயம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். பெண் பிள்ளைகள் பாதுகாப்பாக இருக்கக்கூடிய வழிபாடு இது. கண்டிப்பாக ஒவ்வொரு பெற்றோரும் இந்த வீடியோ பார்த்துட்ருக்குறவங்க நான் சொல்ல வர்றது என்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் புரிஞ்சுக்குங்க. புரிஞ்சு இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. வாங்க, பரிகாரம் என்ன பண்ணுங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். பொதுவாக இன்றைய காலத்தில் பெண் பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, ஆண் பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகள் பல இருக்குது. உடன் இருப்பவர்களாலேயே பல பிரச்சனைகளை சந்திக்கக்கூடியதாக இருக்குது. சமூக வலைத்தளங்களில் சென்று பார்த்தாலே இது போல பல விஷயங்களை நம்மளால் கேள்விப்பட முடிகிறது. ஏன் இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நமக்கே கூட நடந்திருக்கலாம். அவ அனைத்தையும் கேள்விப்படும்போது நம்மளுடைய பிள்ளைகளுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படக்கூடாது என்ற ஒரு வித பயம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பிள்ளைகளை பெற்ற அனைத்து பெற்றோர்களுக்குமே இருக்குது. அந்த வகையில் வராகி அம்மனை முழு மனதோடு நினைத்து வழிபாடு செய்பவர்களுக்கு அந்த பயம் வேண்டவே வேண்டாம். அப்படி என்ன பயம் போகும் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்களா? இந்த ஆன்மீக குறித்த தாள்களை தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இந்த மந்திரத்தை மட்டும் கூறி வராகி அம்மனை இப்போ நான் சொல்கிறது போல் வழிபட்டிங்கன்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெற்ற பிள்ளைகளுக்கு வராகி அம்மன் பாதுகாவலாக மாறிவிடுவாங்க, பாதுகாவலாக இருப்பாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய நம்பிக்கையோடு சொல்லப்பட்ட ஒரு பரிகாரம். நிறைய நம்பிக்கையாக சொல்லப்பட்ட இந்த பரிகாரத்தை பிள்ளைகளை பெற்ற பெற்றோர்கள் செய்து பாருங்க. வாங்க, பெண் பிள்ளைகள் பாதுகாப்பாக இருக்கக்கூடிய இந்த வழிபாட்டு முறையை இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். சப்த கன்னிகளில் ஒருவராக திகழக்கூடியவங்க வராகி அம்மன் என்பது நம்ம அனைவருக்கும் தெரியும். ராஜராஜேஸ்வரியின் படைத்தளவியாக வீட்டிருந்தவளும் இந்த வராகி அம்மன் தான். ஸோ இது நிறைய பேர் அறிந்திராத உண்மை, முதல்ல அறிஞ்சிருங்க. ராஜராஜ சோழன் தன்னுடைய எதிரிகளை வெல்வதற்காக போருக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி வராகி அம்மனை வழிபாடு செய்துவிட்டு தான் கிளம்புவார். இது புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கு. எதிரிகளை வீழ்வதற்கு உதவி செய்யக்கூடிய அற்புதமான தெய்வமாக திகழ்பவள் வராகி அம்மன். அப்படிப்பட்ட வராகி அம்மனை சில வழிமுறைகளில் நாம் வழிபாடு செய்யும் பொழுது நம்மளுடைய பிள்ளைகளுக்கு அவள் பாதுகாவலாக வந்து இருப்பாள் என்று கூறப்படுது. அந்த வழிபாட்டை பற்றி தான் அனைவரும் தெரிந்து கொள்ளும். இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அந்த வழிபாடு கண்டிப்பாக ஒவ்வொருவருமே தெரிந்து செய்யணும். ஸோ எவ்வளவோ வழிபாடு நாம் செய்யும்போது அந்த வழிபாடுகளுக்கு பலன் கிடைக்குதோ கிடைக்கலையோ, ஆனால் இந்த வழிபாடு செய்யும்போது பலன் கிடைக்கும். அதனால் ஒரு முறை இந்த வழிபாடு செய்து பாருங்கள். இந்த வழிபாட்டை பஞ்சமி நாள் வரக்கூடிய அன்று ஆரம்பிப்பது மிகவும் நல்லது. இந்த மாதம் பஞ்சமி என்பது பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், எப்போ வருது அப்படிங்கிறத பார்த்து அந்த கிழமையில வந்து செய்யுங்க. வெள்ளிக்கிழமை வந்தால் சிறப்பு. முடிஞ்ச அளவு வெள்ளிக்கிழமை வரக்கூடிய பஞ்சமியாக பாருங்கள். வெள்ளிக்கிழமை வரக்கூடிய பஞ்சமியாக இருந்ததுன்னா அன்று இரவு பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த வழிபாட்டை ஆரம்பித்துங்கன்னா ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். அதனால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை வரக்கூடிய பஞ்சமியாக பார்த்துக்குங்க. தொடர்ச்சியாக இப்போ நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தை 27 நாட்கள் வந்து நீங்கள் செய்ய வேண்டும். இந்த 27 நாட்களும் அசைவ சாப்பிடுவதை மட்டும் தவிர்த்து கொள்ள வேண்டும். இதற்காக நம்மளுடைய வீட்டில் வராகி அம்மனுடைய படம் இருந்தால் அந்த படத்தையோ, சிலை இருந்தால் அந்த சிலையோ வைத்து வழிபாடு செய்யலாம். அப்படி படமோ சிலையோ இல்லை என்பவர்கள் சாதாரணமாக ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து அது வராகி தாயா நினைத்து வழிபாடு வந்து செய்யலாம். இந்த வழிபாட்டை வெள்ளிக்கிழமை மாலை 6:30 மணியிலிருந்து 11:55 மணிக்குள் செய்ய வேண்டும். எந்த நேரத்தில் முதல் நாள் செய்ய ஆரம்பிக்கிறோமோ அதே நேரத்தில் தான் தொடர்ச்சியாக 27 நாட்களும் செய்ய வேண்டும். இரவு நேரம் என்பதால் பலருக்கும் இந்த வழிபாடு செய்வதில் எந்தவித தடைகளும் இருக்காது என்று நம்பலாம். ஸோ நம்பி நீங்கள் வந்து செய்யலாம். வீட்டு பூஜை அறையில் வராகி அம்மனுடைய படத்திற்கு முன்பாக ஒரு அகல் விளக்கை வைத்திருங்க. அதில் நல்லெண்ணெயை ஃபுல்லாக வந்து ஊற்றுங்க. பஞ்சு திரியை போட்டு தீபத்தை வந்து ஏற்றுங்க. பஞ்சு திரி தான் போடணும், வேறு எந்த திரியும் போடக்கூடாது. பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றி கொள்ளுங்க. இந்த தீபமானது வடக்கு திசை பார்த்தவாறு எரிய வேண்டும். அடுத்ததாக வராகி அம்மனுக்கு ஏதாவது ஒரு பொருளை நைவேத்தியமாக வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். தொடர்ச்சியாக 27 நாட்களும் உங்களால் என்ற ஏதாவது ஒரு பொருளை நைவேத்தியமாக வைக்க வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. என்ன நைவேத்தியம் வைக்கலான்னா பால், பானகம், கற்கண்டு, மாதுளம்பழம், கிழங்கு வகைகள் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று டெய்லியுமே வராகி அம்மனுக்கு பிடித்தமான பொருட்களை வைத்து வழிபாடு வந்து செய்ய வேண்டும். இப்படி நைவேத்தியம் வைத்த பிறகு இப்போ கீழ் கொடுக்கக்கூடிய இந்த மந்திரத்தை 3 முறை வடக்கு பார்த்தவாறு அமர்ந்து கொண்டு கூற வேண்டும். அது என்ன மந்திரம் அப்படிங்கிறத தெளிவாக ஒரு பேப்பர் பேனா எடுத்துக்கோங்க, நோட் பண்ணிக்கோங்க. வீடியோவை பாஸ் பண்ணிட்டு கூட பேப்பர் பேனா எடுத்து இப்போ நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை நோட் பண்ணிக்கோங்க. மந்திரம் என்னன்னா இதுதான் மந்திரம். ஓம் க்ளீம் வராகமுகி கிரீம் சத்தி சொரூபிணி ஸ்ரீஹீம் தன வசங்கரி தனம் வர்ஷிய ஸ்வாஹ சதம்ப சுதுபினி நமக சர்வ துஷ்ட பிரசஷ்னம் சர்வசம் சிம்பட ஸ்வாஹ. திரும்பவும் மந்திரம் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஓம் க்ளீம் வராகமுகி க்ரீம் சக்தி சொரூபிணி ஸ்ரீ தன வசங்கிரி தான வர்ஷ்ய ஸ்வாஹ சதம சப்தினி நமக சர்வ துஷ்ட பிரதஷ்டனம் சர்வசவம் சிப்டம் ஸ்வாஹ. இந்த மந்திரத்தை வந்து இப்போ நான் சொன்னதை பேப்பரில் எழுதிக்குங்க. இந்த வழிபாட்டு முறையை, இந்த மந்திரத்தை வராகி அம்மனை முழு மனதோடு நினைத்து கொண்டு கூறி 27 நாள் வழிபாடு செய்பவர்களுடைய பிள்ளைகளுக்கு வராகி அம்மனே பாதுகாவலாகவும் பாதுகாக்கக்கூடிய கவசமாகவும் திகழ்ந்து எந்தவித பிரச்சனைகளும் அவர்களை அணுகாமல் பார்த்து கொள்வாள். ஸோ இந்த ஒரு மந்திரத்துக்கு அந்த ஒரு சக்தி இருக்குது. இந்த 27 நாளும் நான் சொன்னது போல் விளக்கேற்றி ஏதாவது நெய்வேத்தியம் வைத்து இந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்யுங்க. 27 நாட்கள் முடிந்ததுக்கு பின்னாடி பாருங்கள், உங்களுக்கே ஒரு விதமான பாசிட்டிவ் எனர்ஜி வந்து தெரிய ஆரம்பிக்கும். பெண் பிள்ளைகள் மட்டும்தான் பெற்றவங்க இதை செய்யணுங்கிறது கிடையாது. ஆண் பிள்ளைகளை பெற்றவங்களை கூட செய்யலாம். இப்போ எல்லா பிள்ளைகளுக்குமே ப்ராப்ளம் வருது. ப்ராப்ளங்கள் வரக்கூடாதுங்கிறவங்க இதை செய்யலாம். ப்ராப்ளங்கள்னால் உடல் ரீதியாகவும் இருக்கலாம், மன ரீதியாகவும் இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது ரீதியாகவும் இருக்கலாம். எல்லா ப்ராப்ளங்களுக்குமே கவசமாக இந்த மந்திரம் வேலை செய்யும். கண்டிப்பாக இந்த மந்திரத்தை சொல்லி பயன்பெறுங்க.
இந்த முக்கியமான இந்த தாள்களை எல்லாரும் தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால தான் நான் உங்களுக்கு இந்த தாள்களை வந்து ஷேர் பண்ணேன். ஷேர் பண்ணது கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தவங்களுக்கு இது புதுசாகவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக உங்களுக்கு இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த யூஸ்ஃபுல்லான விஷயத்தை தெரிஞ்சு அவங்க பெற்ற பிள்ளைகளுக்காக இந்த வழிபாட்டை செய்து பயன்பெறட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அது எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.